சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெருசாக வந்து மூடிட்டா இருக்கும். தனாமும் நம்ம மாயாவும் சிரித்து பேசிகிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. கூடிய சீக்கிரம் சீனுக்கு வந்து கடை வச்சு கொடுத்துட்ட, எப்படி இருந்தாலும் மாமாவோட மனசில் வந்து இடம் பிடிச்சிருவேன். அதுக்கப்புறம் என்ன, உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் தானே, சீனு மனசில் தானே நான் ஆல்ரெடி இருக்கேங்கிற மாதிரி சிரித்து பேசிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க நடு ரோட்டில் வண்டியை வச்சுட்டு அது மேலே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பாத்தியா என்னமோ இது இவன் ரோடு மாதிரி இங்கே உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கான், அதுவும் பைக் மேலே. மாயா அவன்கிட்ட என்ன வம்பு இழுக்கிற, நம்ம மாட்டுக்கு போவோம், இடம் தான் நிறையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க, நான் வேணால் உங்களுக்கு லிஃப்ட்டு தரட்டுமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் பேசுவ, எந்திரா முதல்ல அப்படின்னு சொல்லி மாயா வந்து கடுப்பில் வந்து திட்டினோன்னே அப்படியே வந்து பின்பக்கமாக நின்று பேசுகிறாங்க. நான் எதுவுமே உங்கள்கிட்ட தப்பாக பேசலையே, உங்களுக்கு கால் வலிக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தானே நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நான் அடித்தேன்னு வச்சுக்கேன் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாயா. அச்சிச்சோ என்னங்க நீங்களாம் போய் என்ன அடிச்சிங்கன்னா உங்கள் கை வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்புகிறாங்க. தனத்துக்கு வந்து ரொம்ப வந்து சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. தனத்தோட ரொம்ப நெருங்கின சொந்தம் தான் இவங்க. இருப்பினும் தனம் வந்து சொல்ல வராங்க, இவங்கிட்டலாம் பிரச்சனையெல்லாம் பண்ண வேணாம், இவனை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கும், வா போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா கையை பிடிச்சிட்டு குடு குடுன்னு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. நான் தான் வரேன் வரேன்னு சொல்கிறேன்ல, உங்கள் வீட்டுக்கு வழி என்னன்னு எனக்கு தெரியாதான் என்ன அப்படின்னு சொல்லும்போது இவன் தேவையில்லாமல் வாங்கி கட்டிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இருக்கிற வீட்டுக்கே வந்துடுறாங்க. என்ன நல்லா இருக்கீங்களா? ஏய் எங்கள் மாமா யாருன்னு தெரியுமா, எங்கள் பெரியப்பா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யாராக இருந்தால் என்ன, யாருக்கும் நான் பயப்படுற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் கிட்ட வந்து பேசும்போது, இங்கே பாருங்கள் பெரியப்பா, நீங்கள் முதல்ல சவுக்கு எடுத்துகிட்டு வாங்க. எதுக்கு மாயா, ஏன் சவுக்கு எடுத்துகிட்டு வர சொல்கிற? எங்கள் ரெண்டு பேரையும் யாரோ ஒருத்தன் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான். என்னது கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தானா? நம்ம வீட்டுக்குள்ளே வந்து தைரியம் எவனுக்குடா இருக்குது, காலேஜில் படிக்கும்போது வந்து பிரச்சனை பண்ணுறான், இப்போ இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க நம்ம ரகுராம். அண்ணன் நம்ம வீடு தெரியா வந்து பிரச்சனை பண்ணுறானா, அவன் வெளியூராக தானே இருப்பான், எனக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம ரகுராம். மீசியை முறுக்கிட்டு இருக்காங்க. யார்ரா அது? இல்லை பெரியப்பா, இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தான், நீங்கள் வந்தீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவன் பக்கத்தில் வந்து சோத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான். மரியாதையாக வெளியில் வரியா இல்லை நான் வெளில வரணுமா? சீனு போய் சவுக்கு எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த ஒரு நபர் மட்டும் பின்பக்கமாக நிற்கிறாங்க. நான் ஒன்றும் வெளியூர்லாம் இல்லை, உங்களை பற்றி தெரியாமலாம் இல்லை, நீங்கள் யார் எப்பேற்பட்டவர்னு எல்லாமே எனக்கும் தெரியும். ஏன் உங்கள் வீட்டு பொண்ணுனா இப்படி தான் வந்து பேசணுமா, எப்படியும் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு கேட்குறாங்க. டேய் இன்னைக்கு இவன் ஏதாவது ஒன்று வாங்கிக்காமல் போகமாட்டான் போல இருக்குன்னு ரெக்ராம்லேருந்து எல்லோரும் சொல்லும்போது ஆப்போசிட்டில் இப்படி திரும்புகிறாங்க. பார்த்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கேனா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அந்த ஒரு நண்பன். பார்த்தா அவங்க பேர் கதிர் போல இருக்குது. எல்லோரும் வந்து சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. ரெகுராமோட தங்கச்சி பையங்கிற மாதிரி பில்டப் வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. திருப்பி வந்துட்டியா, என்ன ப்ரோ எப்படி இருக்கீங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம சீனுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாயா. என்னடா அது எல்லாரும் வந்து சிரிச்ச முகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு தான் இவர் யார் என்ன ஏதுன்னு தெரியவே இல்லை, யார் என்ன ஏதுன்னு இன்ட்ரோ வந்து கொடுக்கலாம்ல. அப்போ தான் வந்து தங்கச்சி பையங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா, இவரை வளர்த்ததே வந்து எங்கள் அப்பா தான், இந்த விஷயந்தான் எனக்கு முன்னாடியே தெரியுமே, ஏன்டா திருப்பி இங்கே வந்திருக்க? நான் ஒன்றும் வரல, பெரியப்பா தான் வர சொல்லியிருக்காங்க, அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர், நீ வந்துட்டல்ல, இனிமேட்டு நாங்கள் நிம்மதியாக இருந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயாவும் தனமும் அந்த இடத்துல தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க டைனிங் டேபிளில். முன்னாடியே தெரியுமா? தெரியும் தெரியும், அவன் ஏற்கனவே வந்து என்னை வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான், அதனால் அவன் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன என்னோட அருமை பெருமை பற்றி தானே பேசிகிட்டு இருக்க, நமக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சே, இதெல்லாம் மறந்துட்டியா தானா, நான் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசும்போது, என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? ஏய் பார்த்து பேசுகிறா, சத்தம் போட்டு பேசாத, நீ அந்த காலத்தில் கயிறு கட்டினது எனக்கு என்ன ஏதுன்னே தெரியாது, கயிறு கழுத்தில் கட்டினா நிறையா கிஃப்ட் கிடைக்கும்னு நீ சொன்ன, அதை நம்பி தான் நான் வந்து காட்டினேன், நீ அதை வச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா இன்னி வரைக்கும்? நான் கமிட்டட். ஏய் உன்கிட்ட யார் பேசுனா? நான் வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு பொண்ணு வந்தாங்களே அவங்கள பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் மனசில் எனக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கதிர் மாட்டுக்கும் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று சீனு வந்துட்டாங்க, சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அந்த மனசில் இருக்கிற இடம் யாருக்கு தெரியுமா? சீனுக்கு தான். சீனுக்கு தான் சாருமதின்னு ஒரு பொண்ணு இருக்காளே, அப்படி இருக்கும்போது இவ சிங்கிள் தானே, நான் வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ இத்தனை நாளாக எதுக்குடா இங்கே வந்த, இத்தனை நாளாக வராமல் தானே இருந்த அப்படின்னு சொல்லி சீனு வந்து கடுப்பாய் கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. உடனே அவர் வந்து பேசுகிறாங்க, ஆமாம் பிரதர், நான் இத்தனை நாளாக என் தேவை இந்த வீட்டுக்கு தேவையில்லாமல் தான் இருந்துச்சு, ஆனால் நான் ஏன் இங்கே வந்திருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். சரியா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்த காரியம் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சுன்னா நிச்சயம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கதிர் சாருமதிக்கு பார்த்த மாப்பிள்ளை தான் இவங்க, சீனுக்கும் மாயாவுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான் ரகுராமோட திட்டம் போல இருக்குது, அதுக்கான லீடு தான் இப்போ கதிர் வந்து வந்திருக்காங்க. ஒரு பக்கம் இவன் என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது காலேஜுக்கு வந்து கிளம்பலான் இருக்காங்க ரெண்டு பொண்ணுங்களும். தனம் வந்து சிவராமன் பைக்கில் வந்து ஏறுறாங்க. இன்னொரு பைக்கை வந்து கதிர் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எப்போதும் சீனு தான் வந்து ட்ராப் பண்ணுவாங்க, ஆனால் இந்த வாட்டி வந்து கதிர் வந்து பைக் எடுத்துகிட்டு வந்ததுனால அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணுன்னு தெரில. வா மாயா, ஒன்று நான் வந்து காலேஜில் வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் எப்படி ஓ வண்டியில் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, யார் வேணான்னு யோசிக்கலாம், நீ யோசிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் ஒரு பக்கம் சிவராமன் வந்து நம்ம பையன்தாம்மா, ஏறிக்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வீட்டில் சீனுவும் ஒன்று தான் இவனும் ஒன்று தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ ஏறிக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து பைக்கில் வந்து ஏறுறாங்க. இதை பார்த்தோன்னே சீனுவால் தாங்கவே முடியல. என்னடா நடக்குது இந்த வீட்டில், இப்படியெல்லாம் வந்து மொதல் நாளே நமக்கு ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்கானே, ஒரு வேளை கதிர் வந்து மாயா மனசில் இடம் பிடிச்சிருவானோ, என்னடா அது சத்திய சோதனை திருப்பி முதலேந்தா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சாருமதி இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லணும் எது சொல்லணும் சுத்தமாக புரியல. ஆனால் சாருமதி வந்து திங்க் பண்ணுறாங்க, இவனை வச்சு தான் நம்ம காரியத்தை சாதிச்சாகணும் அப்படின்னு சொல்லி யார் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீனுவால் இதை தாங்கவே முடியல. ஏடா அது இன்றைக்கி தான் வந்தான், அதுக்குள்ளே இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவன் வராமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பெரியப்பா எதுக்காக இவரை வந்து இங்கே அனுப்பிச்சி வச்சுருக்காங்க? ஒருவேளை எனக்கும் சாருமதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மாயாவுக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சிருப்பாரோ? ஐயோ இவன் வேற வந்து நான் இங்கே வந்துட்டால் எல்லா பிரச்சனையும் வேற தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொன்னானே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. காலேஜில் விட்டுட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சாருமதி வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க கதிர்கிட்ட. நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும். என்ன வேணும்? நீ என்கிட்டலாம் பேச மாட்டியே, நீ எப்போதும் சீனுக்கிட்ட தானே பேசிகிட்டு இருப்ப. அது எல்லாம் வாஸ்தவம் தான், ஏன்னா உன் உதவி எனக்கு தேவை. நீ வந்து மாயாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கேன், என் ரூட் கிறிஸ்டல் கிளியர் ஆகிடும். அதுக்கு நீ தான் எனக்கு உதவி செய்யணும். அப்போ நான் மாயாவை என்ன லவ் பண்ண வைக்கிறதுக்கு நீ எனக்கு உதவி செய்கிறியா? டபுள் ஓகேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்தது ஃபுல் காரணமும் வந்து ரகுராம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாருமதிக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து இவர் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தப்ப இவர் தான் பஞ்சாயத்தில் வச்சு கை அலம்பிட்டார். அதனால் இப்போ எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா மாயாவுக்கு சீனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் ரகுராம் வந்து அதிரடியாக வந்து திங்க் பண்ணி வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி.